தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி. அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு மார்கழியில் திருவாசகத்தில் திருவண்ட பகுதியில் அடுத்த சில வரிகளுக்கான விளக்கங்களை பார்க்கலாம். முதல்ல பாடல் வரிகளை பார்த்துடலாம். தன்னேர் இல்லோன் தானேயான தன்மை என்னோர் அனையோர் கேட்க வந்து இயம்பி அறை கூவி ஆட்கொண்டு அருளி மறையோர் கோலம் காட்டி அருளலும் உளையா அன்பு என்பு உருக ஓலமிட்டு அலைகடல் திரையின் ஆர்த்தார்த்து ஓங்கி. பா, என்ன வரிகள்ங்க பா. அது என்ன சொல்லிட்டு வந்தாரு அப்படின்னா மாணிக்கவாசகர், இறைவன் யாருக்கெல்லாம்ப்பா காட்சி தரமாட்டான், அவன் எவ்வளவு பெரியவன், அவன் யாருக்கெல்லாம் காட்சி தர மாட்டான், அவனை நாம் வந்து சாதாரணமாக பெற்றிட முடியுமா? நான்முகனால் பெற காண முடிஞ்சுதா? திருமாலால் காண முடிஞ்சுதா? முறைப்படி வந்து புத்தகங்களை படித்தவங்களால் அவனை பார்க்க முடிஞ்சுதா? இல்லையே. அவன் அதே மாதிரி யோகம் அது இது எல்லாம் பண்ணுறாங்களே அவங்களால பார்க்க முடிஞ்சுதா? இல்லை. சரி, அவன் தவமெல்லாம் பண்ணுறான், உற்றவர்கள்லாம் அவன் பாவம் பாவம் பாவம்னு சொல்கிறாங்க, இப்படி ஒரு இப்படி தன்னை வருத்திக்கிறானே அப்படின்னு உற்றவர்கள்லாம் பாவம்னு சொல்கிறாங்க, அவங்களால அவனை பார்க்க முடிஞ்சுதா? இல்லை. இந்த வழியில் பார்த்து விடலாம் அப்படின்னு நினச்சா அந்த வழியில் அவன் வந்து காட்சி தந்ததில்லை. சரி, ஓகே, அப்போ வேறு எந்த வழியில் தான் அவனை வந்து நாம் பார்க்க முடியும் அப்படின்னா, அவன் வந்து பெண்ணாகி ஆணாகி அலியாகி எல்லாமாகி நின்னான், ஐம்புலன்களையும் அப்படியே அடக்கி நாம் ஒரு மலை மேலே நின்று நாம் அப்படியே ஒரு குன்றுக்குள்ளே போய் சாப்பாடை மறந்து தூக்கத்தை மறந்து வந்து நாம் வந்து தவம் பண்ணி எல்லாம் பண்ணினா அவனை பார்க்க முடிஞ்சிருமா? முடியாது. வேதங்களை நீ நல்லா கற்றுக்கிட்டு எல்லா வேதமும் எனக்கு தெரியும் அப்படின்னு நீ நினச்சின்னா பார்க்க முடியுமா? முடியாது. சரி, அன்னைக்கு பார்த்த அவனை இன்னைக்கு பார்த்த அவனை அவன் அவன் வந்து யாருக்கும் காட்சி தராத ஒரு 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 கள்வனாக அவன் வந்து ஒளிஞ்சுக்கிறான். என்னைக்கு இருக்கக்கூடியவன் அவன். அவனை வந்து ஓ நான் அவனை வந்து பார்த்துட்டேன்ப்பா பார்த்துட்டேன், நீங்கள்லாம் வாங்க வாங்க வந்து அவனை வந்து கொண்டாடுங்க, அவனோட காலை பிடிச்சிக்கோங்க, அவனை சுற்று அவ அவனை சுற்றி நில்லுங்க, அவன் எங்கே போகிறானோ அங்கேயே போங்க, நறுமணம் அன்னைக்கு பூத்த அந்த நறுமண பூக்களால் அவனை வந்து அர்ச்சனை பண்ணுங்க, அவனை அப்படியே பற்றி கொள்ளுங்க, இப்படியெல்லாம் சொல்கிறவங்க இருக்காங்களே, சொல்கிறாங்களே, அவங்க வந்து இறைவனை பாத்திர முடியுமா? அவங்களுக்கு அவன் காட்சி தருவானா? காட்சி தரமாட்டான். இப்படி யாருக்குமே காட்சி தர முடியாத அந்த பெரிய பெருமான் என்ன பண்ணினாராம், தன்னேர் இல்லோன் தானே யான தன்மை. அவனுக்கு நிகரா யாரையாவது நாம சொல்ல முடியுமாப்பா? ஈசா, உனக்கு நீயே தான்ப்பா நிகர். அப்பேற்பட்ட அப்பேற்பட்ட புகழை உடைய நீ, உனக்கு ஒப்பானவர் யாருமே இங்கே இல்லப்பா. இதுக்கு இது பொருத்தம், அதுக்கு அது பொருத்தம் அப்படின்னு சொல்லுவோம். ஒரு ஒரு சர்க்கரை இல்லைன்னா வெல்லத்தை வச்சு பண்ணலாம், வெல்லம் இல்லைன்னா கல்கண்டை வச்சு பண்ணலாம், கல்கண்டு இல்லைன்னா கருப்பட்டியை வச்சு பண்ணலான்னு ஒரு டிஷ்ஷை நாம் எப்படியாவது ஏதாவது ஒரு இது பண்ணி ஒரு இனிப்பை, எதுவுமே வேண்டாம் இனிப்பே சாப்பிட மாட்டாங்கன்னா பேரிச்சம்பழத்தை வச்சு பண்ணலாம், தேனை வச்சு பண்ணலாம், இதுக்கு இது இருக்குது அதுக்கு அது இருக்குது அப்படின்னு சாதாரண பொருட்களுக்கு வேணால் இதுக்கு மாற்றா தங்கத்துக்கு மாற்றா நாம் வந்து வேறு ஏதாவது ஒரு இதை வைரத்தை வச்சுக்கலாம், வெள்ளியை வச்சுக்கலாம், ஏதோ ஒன்று வச்சு பண்ணலாம். ஆனால் இந்த இறைவனுக்கு, இந்த சிவபெருமானுக்கு மாற்றா என்ன சொல்ல முடியும்? அவனுக்கு நிகர் அவனே தான் இல்லையா? அப்பேற்பட்ட ஈசா, உனக்கு ஒப்பானவர் இங்கே யாருப்பா? யார் இருக்கா? அப்ப அப்படி அவ்வளவு பெருமை உள்ள நீ என்ன பண்ண? தன்னில் தானாகிய நீ என்ன போன்ற ஒரு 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 அடியேன் வந்து உய்தற் பொருட்டு எனக்காக இங்கே வந்தியேப்பா, உன்னோட பெருமையை நான் என்னன்னு சொல்லுவேன். தன்னேர் இல்லோன், தனக்கு நிகரில்லாதவன் தானே ஆகிய தன்மை. அவனுக்கு நிகர் யாருப்பா? யாருமே இல்லை. அந்த தானே ஆகிய தன்மை என்னேர் அணைய கேட்க, என் போ என் போன்றவர்கள் கேட்கும்படி வந்து சொல்லி, ம் இங்க வா நான் இருக்கேன் அப்படின்னு சொல்றாராம். என்ன சொல்றாரு? என்னோர் அணைய கேட்க வந்து நான் வந்துட்டேன் வா அப்படின்னு எனக்காக இந்த உலகத்துக்கு வந்து அறை கூவி நான் இருக்கேன் வா நீனு அப்படின்னு சொல்லி அவரை என்னை ஆட்கொண்டு எனக்கு அருளினியப்பா. அது அப்படி அப்படி பெருமா யோசிச்சு பாருங்க. இப்படி எவ்வளவு பெருமைகள் நிறைந்த பெருமான், எத்தனை பேருக்கு எப்படியெல்லாம் அருள் செஞ்ச அந்த பெருமான் அந்த காட்சியை அப்படியே நம்ம கண்ணு முன்னாடி கொண்டு வர்றாரு பாருங்க. யாருக்குமே நிகரில்லாத அந்த பெருமான் ஒரு அந்தணர் வேடம் பூண்டு, ஒரு குருவாக வேடம் பூண்டு அங்க வந்து வா அப்படின்னு கூப்பிட்டு, அப்படி சாமி நம்ம கிட்ட வந்து, நமக்கு பிடிச்ச சாமி ஒரு அண்ணாமலையார் நமக்கு அவ்வளோ பிடிக்கும் அப்படின்னா அந்த அண்ணாமலையார் அப்படியே நம்ம விக்கிரகமாக பார்த்துட்ருக்கோம், அப்படியே சிரிச்சுட்டு பார்த்துட்ருக்கோன்னு வைங்க. அந்த அண்ணாமலையார் அப்படியே உயிர் பெற்று அங்கே வந்து நின்று நீ வா அப்படின்னு நம்மளை கூப்பிட்டா நமக்கு எப்படி இருக்கும்? சொல்லும் போதே நமக்கு இப்படி இருக்கே. அப்போ மாணிக்கவாசகர் அதை அனுபவிச்சிருக்காரே, அவருக்கு எப்படி இருக்கும் அது?
அவருக்கு எப்படி இருந்துதான், மறையோர் கோலம் காட்டி அருளலும், மறையோர் கோலம் காட்டி அருளலும், வேதியர் கோலத்தை காட்டி அருள் செய்தாராம். அருள் செஞ்சதுக்கப்புறம் அவருக்கு எப்படி இருந்துதான், உளையா அன்பு, அந்த குறைபடாத அந்த அன்பு என்பு உருக ஓலமிட்டு, எலும்பு உருகுச்சாங்க. எலும்பு எவ்வளவு கடினமான ஒரு பொருள் யோசிச்சு பாருங்க. ஒரு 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 சாதாரண ஒரு கட்டை, அதை வந்து எப்படி இருக்கும் அந்த கட்டை அப்படியே உருகுமா? ஒரு தேக்கு கட்டை நல்லா இருக்குன்னு வச்சுக்கோங்க, அது அப்படியே உருகிச்சுன்னா எப்படி இருக்கும்? அப்போ நம்ம உடம்புல இருக்கிற ஒவ்வொரு எலும்பும் எவ்வளவு உறுதியாக இருக்குது, எவ்வளவு வேலைகளை இந்த எலும்புகள் வந்து நமக்கு செய்து, எங்கேயோ எவ்வளவோ தூரம் நடக்கிறோம், பெரிய பெரிய பொருட்களை தூக்குறோம், என்னென்னவோ பண்ணுறோம்ல இந்த கையை வச்சுக்கிட்டு. அந்த எலும்பு அவரை பார்த்த உடனே, பெருமானே நான் உன்னைய பார்த்துட்டேனே அப்படின்னு சொல்லி அந்த எலும்பு வந்து உருகுதாங்க. உளையா அன்பு என்பு உருக அப்படி உருகி ஒரு ஓலம் விடுறாராம், கத்தறாராம். அலைகடல் திரையின் ஆர்த்து ஆர்த்து ஓங்கி, அப்படியே அலை கடல் வந்து அடிச்சுக்கிட்டே இருக்குன்னு வச்சுக்கோங்க. அலை விடாம அடிச்சுக்கிட்டே இருக்கு அப்படின்னா எப்படி இருக்கும்? ம் நீ வந்து அந்த குருவாகி அந்த குருவோட வேடம் பூண்டு என்னை வந்து ஆட்கொண்டு அருளின வியந்து நான் வருந்தி அந்த எலும்பு உருகும்படி நான் வந்து அழுதம்பா. அந்த அலை வீசுகின்ற அந்த கடலில் எழுகின்ற ஓசை போன்று நான் அந்த ஓசை ஊரம் எப்படி இருக்கும் அது மாதிரி இவருக்கு வந்து என்ன பண்ணுறதுன்னு தெரியலையா, அப்படி கத்துறாராம் அவர் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப அழகா தனக்கு என்ன நேர்ந்தது, இறைவனை பார்த்ததற்கு பிறகு மாணிக்க வாசகருக்கு என்ன நேர்ந்தது அப்படிங்கிறத இந்த திரு அண்ட பகுதியில அவ்வளோ அழகா சொல்றாங்க. என்ன ஒரு எப்பேற்பட்ட பெருமான் நீ, தானே ஆக நீயா வந்தியப்பா எனக்கு, நான் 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 என்ன பண்ணிட்டேன்? ஒன்றும் ஒன்றும் இல்லை. இந்த தடவை வந்து எங்களுடைய மகாபெரிவா ஆராதனைக்காக நாங்கள் ஒரு காமாட்சி அம்மன் பண்ணணும் அப்படின்னு நினச்சிருந்தோம். அந்த காமாட்சி அம்மனை வந்து ஆராதனையெல்லாம் முடிஞ்ச உடனே அதை செஞ்சு கொடுத்தவங்க வந்து நீங்கள் வீட்டுக்கு எடுத்துகிட்டு போங்க, எடுத்துகிட்டு போய் நீங்கள் எவ்வளோ நாள் வச்சு பூஜை பண்ணணுமோ அந்த அம்பாளை வச்சு பூஜை பண்ணுங்க அப்படின்னு சொன்னாங்க. அந்த மகிழ்ச்சிக்கு அளவே இல்லை. அம்பாள் நம்ம வீட்டுக்கு வரப்போகிறா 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 வரப்போகிறான்ட்டு அந்த அம்பாளை கூட்டிகிட்டு வந்து வச்சு அப்படி ஹாலில் வந்து கொண்டு வந்து வச்சா அந்த அம்பாள் கம்பீரமாக அப்படி உக்காந்துட்டுருக்கா. உட்காந்து அப்படியே அந்த வீடு நிறைய அந்த அம்பாள் வந்து காட்சி தரா. ஒரு நிமிஷத்தில் நாம் நினச்சா நமக்கு என்ன ஸ்லோகம் தெரியும், நமக்கு என்ன தெரியும், எதுவுமே தெரியாதே, உன்னைய போற்றுறவங்க, உன்னோட ஸ்லோகத்தை சொல்றவங்க, அம்மா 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 அம்மான்னு உருவு உருகிறவங்க எத்தனை பேர் இருக்காங்க, நீ அங்கெல்லாம் போயிருக்கலாமே, உன்னை எப்படியெல்லாம் பாட்டு பாடி பாட்டு பாடி கொண்டாடி இருப்பாங்க, அங்கெல்லாம் போகாம எதுவுமே தெரியாத என் வீட்டுக்கு நீ வந்தியே அப்படின்னு உண்மையிலேயே அந்த அம்பாளை நினைச்சு கண்ணுல தண்ணி வந்தது. நம்ம விக்கிரகம்னு சொல்றோம், அதுக்குள்ளேயும் அம்பாள் இருக்கா, எல்லாம் இருக்கா. அந்த ஒரு சந்தோஷத்தையே நம்மளால தாங்க முடியல. ஒரு ரெண்டு நாள் அம்பாள் அப்படியே கோவில்ல இருக்கிற அம்பாள் மாதிரியே வீட்டில் இருந்தாளா, அப்படியே கொஞ்சம் பயமாவே இருந்தது ரெண்டு நாள். அதுக்கப்புறம் இல்லை, இது நம்மளுடைய அம்மா, நம்மளுடைய அம்பாள், நமக்காக நம்ம வீட்டுக்கு வந்திருக்கா அப்படின்னு நினைக்கிறப்ப அவகிட்ட உள்ள அந்த பயம் போய் ஒரு அன்பு வந்தது. அந் அந்த ஒரு நிலையவே தாங்க முடியல அப்படின்னா மாணிக்க வாசகருக்கு இறைவன் அப்படியே நேர்ல வந்து வேதியர் உருவுல வந்து நான் தான் வந்திருக்கேன் வா நீனு அப்படின்னு கூவி அரை கூவி அழிக்கிறாராம். தானா வந்தியப்பா, எனக்காக வந்த, நான் என்ன பண்ணிட்டேன் உனக்கு, எதுக்கு உன்னை எனக்கு எதுக்கு உனக்கு என்னைய பிடிச்சது, நான் என்ன பண்ணிட்டேன், அப்படி எதுவுமே செய்யலையே அப்படின்னு இனிமே அவர் செய்ய போறாரு. அப்போ அதுக்கப்புறம் தானே அவர் திருவாசகத்தை வந்து கதறி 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 எழுதுறாரு. ம் அதைத்தான் மானே இங்கே ரொம்ப அழகாக சொல்றாரு. இன்னொரு தடவை அந்த பாடலை பார்த்துட்டு பொருளை பார்த்துடலாம். தன்னேர் இல்லோன் தானேயான தன்மை என்னேர் அணையோன் கேட்க வந்து இயம்பி அரைகூவி ஆட்கொண்டு அருளி மறையோர் கோலம் காட்டி அருளலும் உளையா அன்பு என்பு உருக ஓலமிட்டு அலைகடல் திரையின் ஆர்த்து ஆர்த்து ஓங்கி அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. தனக்கு நிகரானவன் வேறு ஒருவன் இல்லாதவன் தான்ப்பா என்னுடைய பெருமான். அவருக்கு அப் அவ்வாறு தனக்கு தானே ஆகிய அவருக்கு அவர்தான், அவனுக்கு அவன்தான் போட்டி அப்படின்னு சொல்ற மாதிரி அவருக்கு அவரே தான் நிகர். அந்த அப்பேற்பட்ட தன்மையை உடைய என்னுடைய பெருமான் என் போன்றவர்களுக்கு அப்புறம் நாயேன் நாயேன் நாயேன்னு தன்னை எப்படி கீழே தாழ்த்திப்பாரு மாணிக்கவாசகர். என் போன்றவனுக்கு கேட்குமாறு வந்து சொல்லி ஓங்கி குரல் கொடுத்த அந்த தன்மையை நான் என்ன சொல்லுவேன்ப்பா, என்னை உனக்கு அடிமை செய்தருளிய அந்த தன்மையை நான் என்ன சொல்லுவேன். மறைவல்ல வந்து எல்லா வேதமும் படித்த அந்த வேதியர் கோலத்தில் அந்த அந்தணர் கோலத்தை எனக்கு காட்டி அருள் செய்ததை நான் என்ன சொல்லுவேன். என்னோட உள்ளம் வந்து வருந்தி ஆழ்ந்த அன்பினால என்னுடைய எலும்பு உருக சத்தமிட்டு நான் அலறேன்ப்பா. அந்த அலையும் கடலின் அலைகளை போல ஆரவாரித்து ஆரவாரித்து அவர் வந்து அவருடைய அவருடைய தன்மை எப்படி இருந்தது, ஒரு அலைக்கடல் எப்படி ஆரவாரிச்சு ஆரவாரிச்சு சத்தம் போடுமோ அது மாதிரி அந்த தன்மை இருந்தது அப்படிங்கிறத உருகி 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 இறைவன் வந்ததுக்கு பிறகு அங்கு என்ன நடந்தது அப்படிங்கிறத மாணிக்கவாசகர் ரொம்ப அழகா இந்த வரிகள்ல சொல்றாரு. உண்மையிலேயே இந்த வரிகள் வந்து மனசை இழக்குது. மாணிக்கவாசகர் தனக்கு என்ன நேர்ந்தது அப்படிங்கிறத எவ்வளோ அழகா நமக்கு சொல்லிட்டு போயிருக்காரு பாருங்க. தன்னேர் இல்லா அந்த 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 ஒரு நிலையை நோக்கி நாம் வந்து போகணும். அந்த அன்பு, அந்த அடியவர்களுக்கு செய்கின்ற சேவை, அந்த இறைவனை நீதான் அப்படின்னு எல்லாம் உன்னால தான் எல்லாம் நடக்குது அப்படிங்கிற அந்த தன்மை, இதெல்லாம் தான் நாம் கற்றுக்கணும். இதை நோக்கி நாம் பயணப்பட்டோம் அப்படின்னா இறைவன் நம்முடன் இருப்பார், நமக்காகவும் அவர் வருவார் அப்படிங்கிறது நமக்கு புரியும். நாளைக்கு அடுத்த சில வரிகளுக்கான விளக்கங்களை பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.